டன்டடாய். இவர் தாங்க நம்ம ஜாம்பவான். எதிரிங்க பாய்.
நேர்மை, கண்ணியம், நாணயம் எல்லாம் நம்ம கடையில.
நேர்மை, எல்லாத்துக்கும் சிறந்த ஒரு டேஸ்ட் வித் இப்ராஹிம்.
ஐயோ,
ஓகேங்களா?
Brain mask பக்கத்திலிருந்து ரகுமான் இருக்காரு அண்ட் இப்ராஹிம் இருக்கேன்.
நான் உங்கள் இப்ராஹிம். ஓகே,
எஸ், ஆர்எம் கேமராஸ்க்கு தான் வந்திருக்கீங்க.
வந்திருக்கோம். கடை எங்கே இருக்குது கரெக்டாக?
ஆமாம், நம்ம கடை வந்து பிராட்வேல இருக்கு. பிபிசி வில்லா காம்ப்ளெக்ஸ்னு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு. பிராட்வே முத்தியால்பேட் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் பிபிசி வில்லா காம்ப்ளெக்ஸ்னு இருக்கு. அது ஒரு பழைய அப்பார்ட்மெண்ட். அந்த அப்பார்ட்மெண்ட் உள்ள வந்தீங்கன்னா பின்னாடி இருக்கு நம்ம கடை.
ஓகே, 1900லேருந்து எல்லா கேமராவும் இருக்குது.
ஆமாம், எல்லாமே இருக்கு.
எல்லா கேமராவும் சேலுக்கு வச்சுருக்காங்க. ஓகேங்களா?
எஸ்,
அதாவது மியூசியத்தில் இல்லாத கேமரா கூட இந்த கடையில் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
டிஎஸ்எல்ஆர் கேமராவும் சரி, லென்ஸும் சரி, நீங்கள் வந்து வேறு லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதான் தானே?
கண்டிப்பாக.
அதனால் 5000 ரூபாய் இந்த கேமரா ஸ்டார்ட் ஆகுது. ஒன் பை ஒன்னாக தலைவர் காட்டுவாப்பில். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எஸ், காமிக்கிறேன்.
கேமரா பிரிகள் கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, போகலாமா?
கண்டிப்பாக வாங்க போகலாம்.
ஓகே,
நிறைய பேர் வந்து யூடியூப் பர்பஸ்க்கு நம்மள்ட்ட வாங்குறாங்க. அண்டு நிறைய பேர் வந்து ட்ரெடிஷ்னல், அதாவது ஒரு வெட்டிங், மேரேஜ், இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் எடுக்கிறவங்க வந்து வாங்குறீங்க.
சரி.
ஸோ உங்களுக்கு வேண்டிய நிறைய கேமராஸ் வந்து நல்ல நல்ல சூப்பர் குவாலிட்டியில் ஏ கிரேட் கேமராஸ் மட்டும் நாங்கள் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே இம்போர்ட்டடும் இருக்குது. சில சோனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியோட வருது. 2 வருஷம் வாரண்டி, 1.5 வருஷம் வாரண்டி, 2.5 வருஷம் வாரண்டி, 10 நாள் யூஸ் பண்ண பீஸ்லாம் வரும். நீங்கள் கால் பண்ணி அந்த அப்டேட்லாம் கேட்டுக்கோங்க.
ஒன்று மட்டும் மறந்துட்டீங்க, நிறைய கடைக்காரங்களும் உங்கள்கிட்ட தான் கேமரா வாங்கி சேல் பண்ணுறாங்க. கரெக்டு தானே?
ஸோ அது நம்ம கரெக்டு தான்
ஏன்னா அந்த அவ்வளோ வெரைட்டி அவட்ட இருக்குது, கலெக்ஷன் இருக்குது.
அது. எஸ், ஒரு ஒரு டீலர்ஸ்குள்ளே இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அது. ஸோ அவங்களுக்கு தேவைன்னா என்கிட்ட வாங்குவாங்க, எனக்கு ஏதாவது தேவைன்னா நான் அந்த மாதிரி வாங்கிப்பேன்.
சரி, ஓகே, காட்டிடுமா?
ஸோ கண்டிப்பாக. அண்டு இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பட்ஜெட் கேமரா, டிஎஸ்எல்ஆர். ஒரு யூடியூபுக்கு ஒரு தரமான கேமரா. கெனானில் வந்து 3000D. இது வந்து ஒரு WiFi model, 18 mega pixel camera, full HD வீடியோகிராஃபியோட வந்துருது. ஒரு நல்ல நீட் கண்டிஷன் பாருங்க, எவ்வளோ புதுசாக இருக்குன்னு. ஸோ வாங்க போனால் 30,000 வருது. நம்ம கிட்ட 23,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 23,000 கொடுக்குறோம், 3000D. ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாய் வந்து 5000 ரூபாய்க்கு சொல்லியிருப்பாங்களே. ஸோ இந்த மாதிரி பாயிண்ட் அண்ட் ஷூட் கேமராலாம் வந்து 4500 ரூபாயிலிருந்தே இருக்கு நம்ம கிட்ட.
அதுக்கும் கீழேயா? ரைட்.
ஆமாம், 4500 ரூபாயிலிருந்தே இருக்கு. So up to 7000 8000 வரையும் இருக்கு.
சரி
ஓகேவா? ஸோ நல்ல தரமான கேமராஸ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. இந்த பாருங்க. ஸோ 20,000 ரூபாய்க்கு தரோம். 1100 ரெட் எடிஷன், லிமிடெட் எடிஷன் 20,000 ரூபாய்க்கு தரோம். பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு, புத்தம் புதுசா இருக்கு. எல்லாமே வந்து 6 மந்த் சர்வீஸ் சப்போர்ட் வந்துடும். பில்லு ப்ரொவைட் பண்றோம். கேமரா கூட லென்ஸ் வந்துடும், சார்ஜர் வந்துடும், பேட்டரி வந்துடும், நெக்ஸ்ட் ஸ்ட்ராப்பு, பேகு அப்படின்னு ஒரு ஃபுல் கிட்டு அப்படியே உங்களுக்கு கொடுத்துரும்.
சரி,
சரிங்களா? அதுவும் 6 மாதம் வாரண்டியோட.
வாரண்டியோட.
ஸோ எதை எடுத்தாலும் நீங்கள் தைரியமாக வாங்கலாம். ஸோ எப்போ வேணாலும் வரலாம். செகண்ட் ஹேண்ட் பொருள் பொறுத்த வரையும் ஒரு இடத்துல போய் வாங்குறாங்க அப்படின்னா வாங்கிட்டு வெளியே போனவொன்னே உங்களுக்கும் கடைக்காரங்களும் ஒரு ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிடும்.
சரி, ஓகே.
ஏன்னா செகண்ட் ஹேண்ட் பொருள். நம்ம கிட்ட வந்து ஏன் ட்ரஸ்டபுளாக வாங்குறாங்க? ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள்கிட்ட உங்ககிட்ட தான் வாங்குவோம் நம்ம கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஏன்னா ட்ரஸ்ட்டு. சரிங்களா? இத்தனை வருஷம் நான் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஃபியூச்சரில் வந்தாலும் 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு கூட எனக்கு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஜி உங்கள்கிட்ட தான் வாங்கணும்னு வரவங்களுக்கு சர்வீஸ் வந்து நாங்கள் பண்ணித்தரோம். பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். யாருனாலையும் கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம பண்ணித்தரோம்.
பாய், ஒரு கடை நல்லபடியாக சக்ஸஸாக ரன் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே சர்வீஸ் தான் பாய்.
சர்வீஸ் தான்.
அதான்.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ட் இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப மோஸ்ட் வாண்டட் கேமரா. கெனானில் வந்து 700D இருக்குது.
ஸோ வந்து ஒரு ஃப்ளிப் டிஸ்பிளே மாடலு. இவ்வளோ புது கண்டிஷன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீட் கண்டிஷன், ஏ கிரேடில் இருக்குது. 700 வந்து 32,000 வருது. ஸோ 60D இருக்குது, 37,000 வரும். ஒரு நீட்டு கண்டிஷனில் புதுசாக இருக்குது 60D. So இதெல்லாம் வந்து ஒரு semi SLR, semi professional DSLR இது. லென்ஸோட உங்களுக்கு ஃபுல் கிட்டோட வந்து ஸோ 37,000 ரூபாய்க்கு தந்துடலாம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 5300, ஒரு WiFi model, flip display, 24 mega pixel, வீடியோக்கு ஃபோட்டோக்கு அடிபொலியாக இருக்கும். ஸோ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸு 35 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ 32 ரூபானா நம்ம கொடுத்துடலாம், ஓகேவா? அண்ட் அதே மாதிரி இந்த பாருங்க. ஸோ நிறைய பேர் அந்த காலத்தில், ஒரு அந்த காலத்து மீன்ஸ் ஒரு 2010 15லலாம் இது ரொம்ப ஃபேமஸான கேமரா. அதே ஃபேமஸ் இப்போவும் இருக்குது D90. இவ்வளோ புது பீஸ் பார்த்துருக்கீங்களா? D90 நீட்டாக இருக்குது பாருங்கள், NEET condition. Okay, so NEET கண்டிஷனில் ஒரு D90 நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 30,000 ரூபா கோட் பண்ணுறோம், வித் 18 105 mm லென்ஸோட, ஓகேவா? ஸோ தரமாக இருக்கும் வெட்டிங்க்குலாம். ஓகே, அண்ட் வந்து நான் மிரர்லெஸ் பாருங்கள், நம்மகிட்ட சோனி A7 R4 இருக்குது. 65 mega pixel camera R4. So இன்னைக்கு நீங்கள் வாங்க போனீங்கன்னா 3 லட்ச ரூபா அமேசானில் வருது. நம்ம கொடுக்குற ப்ரைஸு 1,65,000 ரூபா, ஓகேவா? பாதிக்கு பாதி.
Super super.
50% offer, ஓகேவா? நீட்டாக இருக்குது. 6 மாதம் வாரண்டியோட A7 R4 தரேன். ஸோ A7 M4 இருக்குது, FX30 இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ப்ரீ ஆர்டர் பேஸில் பண்ணி தரோம். நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிருவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு சின்ன ஒரு அட்வான்ஸ் போட்டு லாக் பண்ணுங்கள். 2 டேஸில் பீஸ் வந்துடும், வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ வந்து நம்ம நிறைய அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நிறைய பேருக்கு. ஓகே, அண்ட் அதே மாதிரி நிக்கானில் வந்து 750 இருக்குது. இவ்வளோ ஃப்ரெஷ் பீஸ் பார்த்துருப்பீங்களா? 750. ஸோ வந்து பாடி மட்டும்தான் உங்களுக்கு ஒரு 70,000 ரூபாய்க்கு தந்துடுறேன். 70,000க்கு 750. ஸோ பிராண்ட் நியூ பாடி, நீட்டாக இருக்குது, சூப்பராக, ஓகேவா? இப்போ நீங்கள் பார்க்க போகிறது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு மாடல், சோனியில் ஒரு காம்பேக்டான vlogging camera. So ZV-E10, ஓகேவா? ZV-E10 ஒரு காம்பேக்டான ஒரு சூப்பரான வீடியோ கேமராங்க. புத்தம் புதுசு, வெறும் ஒரு 1% யூஸ்டு கேமரா, பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்திருக்கு. இன்றைக்கி வாங்க போனீங்கன்னா 65,000 ரூபா, நம்மக்கிட்ட 43,000 ரூபாய்க்கு தரேன் வித் லென்ஸோட. ஸோ அக்சசரிஸ் எல்லாம் வந்துடும் இது கூட, ஓகேவா? ஸோ எல்லாமே அஃபோர்டபுளான ரேட்டில் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்க, 1500D இருக்குது. ஸோ வந்து 550D இருக்குது. நிக்கானில் ஃபுல் ஃப்ரேம் 810 இருக்குது. 600D, 700D, 750D, 800D, D40, ஓகேவா? சோனியில் எல்லா லென்ஸுமே இருக்குது. ஸோ கான்டாக்ட் பண்ணுங்க, ஓகே.
ஓகே பாய், அடுத்து உள்ள நிறைய கலெக்ஷன் இருக்குது, அதையும் காட்டுங்க.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய லென்சஸ் இருக்குது, ஓகேவா? அந்த பாருங்க. ஸோ ஃபுல்லாக லென்ஸு, எல்லா லென்ஸுமே என்கிட்ட அவைலபிள் இருக்குது. நிக்கானுக்கு, கெனானுக்கு, ஓகேவா? ஸோ எல்லா லென்ஸுமே அவைலபிள். கெனானுக்கு இங்கே வருங்க, எல்லாமே அவைலபிள். கெனானுக்கு, சோனிக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. இங்கே பாருங்கள், சோனி இப்போ கெனான் 50 mm நிறைய பேர் கேட்குறீங்க. 50 mmலாம் ரெடியாக இருக்குது என்கிட்ட. ஸோ வந்து இதெல்லாம் வந்து 7800 வரும். இந்த பாருங்கள், சோனி ஃபுல் ஃப்ரேமுக்கு ஒரு art lens, Sigma art lens, 20 mm 1.4 lens வாங்க போனால் இன்றைக்கி 95,000 ரூபா வருது. பட் நம்மளோட ஆர்எம் கேமராஸில் வெறும் 58,000 ரூபாய்க்கு தரேன். ரொம்ப டிமாண்ட் லென்ஸு, ஓகேவா? ஸோ வந்து கெனானுக்கு 24 105, 135. இந்த பாருங்க. ஸோ அடுத்தது நீங்கள் பாருங்கள், ஸோ வந்து கெனானுக்கு 70-300 இருக்குது. ஸோ நிக்கானுக்கு 70-200 f4 nano lens இருக்குது, ஓகேவா? ஸோ எல்லா லென்ஸுமே அவைலபிள் என்கிட்ட, ஓகேவா? ஸோ நிறையா லென்சஸ் அவைலபிள், 35 mm, 85 mm எல்லாமே இருக்குது, ஓகேவா? ஸோ வந்து எது இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து விரல விட்டு எண்ணலாம், ஓகே. அண்ட் அதே மாதிரி நிறையா வீடியோ கேமராஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஹேண்டி கேமராஸ் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ ஆன்டிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த காலத்தில் உள்ள ஆன்டிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே சேலு, ஓகேவா? ஸோ எல்லாமே சேல். நம்ம அமேசானில் ஆக்சுவலாக நம்ம அஃபிஷியல் டீலராக இருக்கும். ஸோ அமேசானில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அமேசானில் கூகுளில் போயிட்டு RM cameras Amazon போட்டிங்கன்னா அமேசான் பேஜ் வந்துடும். நீங்கள் உள்ளே போயிட்டு இந்த மாதிரியான அரிதும் அரிதான பொருள்லாம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு மூவி கேமரா, ஓகேவா? அண்ட் இது மாதிரி ரொம்ப ரேரஸ்ட் கேமராஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபுல்லாக ஃபுல் ஸ்டாக்ஸ் எப்பயுமே இருக்கும், ஓகே. இங்கே பாருங்க. So Rollei card, Rollei flex, Yashica flex, Yashica Mat 124G, Canon flex, Yashica Olympus pen. So எல்லா மாடல்ஸுமே ஆன்டிக்ஸ் ஃபுல்லாக இருக்குது, ஓகேவா? ஸோ வந்து 100% நீங்கள் திருப்தியாக வாங்கிட்டு போகலாம், ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கோப்ரோலாம் இருக்குது, ஓகேவா? ஸோ கோப்ரோ பிளாக் 12 இன்னைக்கு 30,000 ரூபா வருது. நம்ம 20,000 ரூபானா கொடுத்துருவோம். ஃபுல் பாக்ஸ் கிட் பிராண்ட் நியூவாக இருக்குது, பிராண்ட் நியூ கண்டிஷனில் வெறும் 20,000 ரூபாய்க்கு தரேன், ஓகேவா? ஸோ வந்து ஃபுல் கேமராஸ் இருக்குது எல்லாமே. எல்லா கேமராஸும் உங்களுக்கு பேன் இந்தியா டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் பேமெண்ட் நம்பி போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு வித்தின் 1 ஆர் 2 டேஸில் உங்கள் வீட்டுக்கே கைக்கு வந்து சேர்ந்துரும், ஓகேவா? அந்த மாதிரி ரொம்ப ட்ரஸ்டபுளாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு ஒரு FX 30 வேணும், FX 6 வந்திருக்கு இப்போ, ஓகேவா? FX 3 வேணும் அப்படின்னா என்கிட்ட வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் அவைலபிலிட்டி இருந்துச்சு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோட்டோஸை ஷேர் பண்ணிடுவேன். அந்த ஃபோட்டோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த கேமரா எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ அப்படின்னா நீங்கள் ஒரு கேமராக்கு ஏற்ற மாதிரி ஒரு 30,000, 40,000, 50,000 அட்வான்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக நாங்கள் அந்த பீஸை வந்து வர வச்சு ஒரு 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம், ஓகேவா? ஸோ வந்து 100% ட்ரஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக வந்து கூட வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்க, நான் வந்துருச்சு கடைக்கு வந்துருச்சு நான் கால் பண்ணி சொல்லுவேன். நீங்கள் டேரெக்டாக கடைக்கு வந்து வாங்கிக்கலாம். மறக்காமல் நம்ம RM cameras Chennai அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ், வீடியோஸ் எல்லாமே நான் அதில் போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸும் அதிலே இருக்கும், ஓகேவா? ஸோ வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஸோ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்போட டைமிங் வந்து 1 o'clock to 10 o'clock வரையும் இருக்குது, ஓகேவா? Monday to Saturday, Sunday holiday. In case Sunday must நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கிறேன், எனக்கு வேறு வேலை இருக்குது, எனக்கு சண்டே நான் வருவேன் அப்படின்னா கன்ஃபார்ம் வாங்கிக்கிறீங்க, பார்த்துட்டு போகிறேன் நான் வரல அப்படின்னா சண்டே உங்களுக்காக சண்டே மட்டும் நாங்கள் கடை திறக்கிறோம், ஓகேவா? ஸோ ஒரு கஸ்டமருக்காக சண்டே நாங்கள் கடை திறக்கிறோம். ஸோ வந்து நிறையா கேமராஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு one stop destination for cameras. Camera accessories நம்ம பண்ணுறதில்ல, ஓகேவா? ஸோ வந்து ஃபுல் கேமராஸ் அண்ட் லென்சஸ் எல்லாமே நான் பெஸ்ட்டு ரேட்டில் வாரண்டியோட பக்காவாக பண்ணித்தரேன். நல்ல ரேட்டில் நான் பண்ணித்தரேன். நீட்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும். நம்ம சர்வீஸ் அண்ட் நம்மளோட ஒர்க்லாம் செம்ம பக்காவாக இருக்கும். அண்ட் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம RM cameras. Brain mask வியூவர்ஸ்க்கு பெரிய நன்றி. ஸோ பிரெயின் மாஸ்க் அண்ணன் ரொம்ப நம்ம வீடியோஸ்லாம் போட்டு ஒரு நம்மளோட பிராண்ட் அம்பாசிடர் அவர் தான். ஆமாம். ஸோ அந்த மாதிரி And thank you so much for Brain Mask and Brain Mask viewers. ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஆரம்ப காலத்துலேருந்தே. என் கடை சின்ன குட்டி கடை வச்சதுலேருந்தே. ஸோ வந்து இன்னைக்கு பெருசாக நாங்கள் வளர்ந்ததுக்கு ரீசன் கண்டிப்பாக மக்களாகிய நீங்கள், உங்களோட சப்போர்ட் இல்லாமல்.
அது மட்டும் கிடையாது பாய், உங்கள்கிட்ட உள்ள அந்த சர்வீஸ் தான் பாய் உங்களை வந்து இந்த அளவுக்கு வளர்த்துருக்கு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடை உங்கள் வீடியோ போனோம், வேறு இடத்துல ஒரு குட்டி கடையாக வச்சுருந்தீங்க. இன்றைக்கி வந்து இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கடையை வந்து ஓப்பன் பண்ணி நல்ல விதத்தில் நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்புறம் முக்கியமான ஒரு கேள்விங்க, இப்போ யாரும் கேமரா சேல் பண்ண நினச்சா உங்கள்கிட்ட கொடுத்தா சேல் பண்ணிடுவீங்களா?
சேல் பண்ணணும்னு நினச்சா நான் மோஸ்ட்லி அதாவது ஒரு 70% நம்ம வெளியே சேல்ஸ்க்கு வாங்குறது இல்லை.
சரிங்க.
பட் ஈவன் தோ நம்மளுக்கு ஒரு மாடல் தேவை, இப்போ அவங்க அப்ரோச் பண்ணலாம்.
சரி.
இந்த மாதிரி என்கிட்ட ஒரு கேமரா இருக்குங்க, நான் சேல் பண்ண அப்ரோச் பண்ணீங்கன்னா எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே ஓகே.
ஸோ எனக்கு நீட் இருந்துச்சுன்னா நான் இமீடியட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன்.
சரி.
எனக்கு ஏற்ற கண்டிஷனில் நல்லா நீட்டாக இருக்குது, புதுசாக இருக்குது, எனக்கு தேவைப்படுது, எனக்கு அந்த மாடல் தேவை இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வாங்கிப்பேன்.
ம்.
So you can approach directly to me. நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள், இந்த மாதிரி சேலுக்கு இருக்குது, எடுத்துப்பீங்களான்னு. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வேண்டிய ஹெல்ப் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அந்த டைம்.
ஓகே பிரதர், பெஸ்ட்டாக பண்ணுங்கள்.
ஆமாம், thank you so much.
Okay, thank you. Bye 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 bye.
Thank you. Bye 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 bye.